இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. ஆயிரத்தி பத்தாவது செப்பு செப்பு பொறிச்சொல். செப்பு செப்பு என்று சொன்னால் ஒரு ஒரு பிள்ளை ஒன்றை பாடமாக்கிவிட்டு அதனை திரும்ப செப்பு சொல்லுவதை செப்புதல் என்று சொல்லுவார்கள். செப்பு செப்பு பித்தளை, அலுமினியம், அதே போல் செப்பு பாத்திரங்கள், குத்து விளக்கு, குடம், இவையெல்லாம் ஆதி காலத்தில் செப்பு பாத்திரங்களை நாங்கள் பாவித்த காலங்கள் கூட. செப்பு த சொம்பிலே தண்ணியை வைத்து நாங்கள் அந்த தண்ணீரை பருகினால் அது எங்கள் உடம்புக்கு சிறப்பு, நல்லது, எங்களுக்கு நல்லதை செய்யும் என்று சொல்லுவார்கள். செப்பு என்றால் அதாவது செப்பிலே ஆணி வகைகள் இருக்கும், ஆயுத சாமான்கள் இருக்கும். இந்த வீடுகளை இங்கே இங்கத்தைய வீடுகளுக்கு, ஐரோப்பாவில் இருக்கும் வீடுகளுக்கு செப்பு டேங்க், அதே மாதிரி குழாய்கள், அதன் மூடல் தான் கா கேஸ் அதுகளெல்லாம் சென்று வந்தது. இப்போதெல்லாம் நவீனமயமாக வெவ்வேறு வகைகளில் அவையெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. மற்றது சிமிழ், சொல், விடை, ஒரு வகை பாத்திரம், மற்றது சொம்பு, விளையாட்டு பாத்திரம், இவற்றையும் வந்து அகராதி சொல்லாக எடுக்கிறோம். அந்த விளையாட்டு பாத்திரம் அல்லது ஒரு வகையான பாத்திரங்கள் எல்லாம் பழைய நாளையிலே செப்பு பாத்திரங்களை பாவித்தோம். இப்போ அதுகளெல்லாம் மாறிக்கொண்டு போய்விட்டது. இப்போ உடையிற பாத்திரங்கள்லாம் இருக்குது. நாங்கள் ஒரு சொல்லை சொல்லும்போது யோசித்து சொல்ல வேண்டும். மற்றவர்களின் மனங்கள் நோவாதபடிக்கு அந்த சொற்களை நல்ல சொற்களாக சொல்ல வேண்டும். கேள்வி பதில் விடை இந்த நிகழ்ச்சிகள் வந்து எங்கள் வானொலி பாமுகத்தில் நடைபெறுகிறது. கேள்வி விடை சொல்லுவதில் எங்களுக்கு அதில் இணைந்து சிறப்பிப்பதற்கு விருப்பமாக இருக்கும். குங்கும சிமிழ், சிமிழ் என்ற ஒரு பதத்துக்கு குங்கும சிமிழ். நன்றி, வணக்கம்.